வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஒரு பயனுள்ள டிப் பார்க்க போகிறோம். அதாவது வாழைக்காயை வந்து வீட்டிலேயே எப்படி சீக்கிரமாக பழுக்க வைக்கிறது அப்படின்னு தான். இது இப்போ நல்ல ஒரு காயான ஒரு சீப்பு வாழைக்காய் என்கிட்ட இருக்குது. இது வந்து தானாக பழுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் பிடிக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அவசரமாக தேவைப்படுது, ஒரு ரெண்டு நாளில் வேணும்னா இது நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக பழுக்க வைக்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, முதல்ல ஒரு ஊதுபத்தி எடுத்து இதை வந்து நான் கொளுத்திக்க போகிறேன். கொளுத்திட்டு இதை வந்து அந்த வாழைக்காய் சீப்பில் நடுவில் இந்த மாதிரி லேசாக குத்தி வச்சிருங்க. வச்சுட்டு இது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒரு பெரிய பக்கெட்டோ இல்லைன்னா ஒரு ட்ரம்மோ ஒரு பெரிய பாத்திரமோ எடுத்து இந்த மாதிரி மூடி வச்சிருங்க. இது வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் குறைஞ்சது இதே மாதிரி தொடாம அசையாம அப்படி மூடி வச்சிருக்கணும். கொஞ்சம் கோல்டான பிளேஸ்ல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் தேவைப்படும். சாதா வார்ம் பிளேஸ்ல இருபத்தி நாலு மணி நேரம் போதும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்படி திறந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா மஞ்சையாகி நல்லா பழுத்திருக்கும். நான் கொஞ்சம் கோல்டான ஏரியாவில் இருக்கிறதுனால எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் லைட்டாக தான் கலர் வந்திருக்கு, ஃபுல்லாக பழுக்கலை. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, இதுல இன்னொரு ஊதுபத்தியை கொளுத்தி வச்சு இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இதே மாதிரி மூடி வைக்க போறேன். கிச்சன் திண்ணையிலலாம் வச்சா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும்னா தனியா ஏதாவது ஒரு ரூம்ல யாரும் தொடாத மாதிரி தனியா வச்சிருங்க. இப்போ நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது பழம் கிட்டத்தட்ட பழுத்துருச்சு. நல்லா சுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா வேர்த்திருக்கும் அந்த தரையிலலாம். ஏன்னா அந்த ஊதுபத்தியில இருந்து வர புகையில அந்த ஃபுல் இடமும் வேர்த்து அந்த வெக்கையில அந்த பழம் வந்து நல்லா பழுத்துரும். இது வந்து ஒரு சிம்பிளான டெக்னிக், அதே நேரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப காயா இருந்து சிலப்போ கோல்டான ஏரியாலலாம் பழம் பழுக்காமலே வேஸ்டா போயிடும். அந்த மாதிரி இடத்துல நீங்க இந்த மாதிரி சிம்பிளா வீட்லயே பழுக்க வச்சு யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.